ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம வீட்டு பிளானுங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருந்தேன் நம்மளோட வீட்டு பிளான் என்னன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம இந்த Basement வரைக்கும் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு அந்த செலவு வந்து நான் இந்த வீடியோவை போட்டிருக்கேங்க. அதாவது பூமி பூஜை போட்டத்துலேருந்து Basement பண்ணின வரைக்கும் அதுக்கு என்னென்ன செலவு பண்ணணும், மெட்டீரியல் என்ன, லேபர் காஸ்ட் என்ன, கம்பியோடது எல்லாமே நான் வீடியோவாக போட்டிருக்கிறேங்க, ஒரு தொகுப்பாக போட்டிருக்கேன். இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வருங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பூமி பூஜை போட்டபோது பார்த்தோமா ஐயருக்கு வந்து 2000 ரூபாங்க. அப்புறம் இந்த 5 பஞ்ச லோகம் இந்த பூமி பூஜை செலவுக்கானது ஒரு 5000 ரூபாங்க. மொத்தம் 7000 ரூபாய் ஆயிடுச்சு. அடுத்த ப்ராசஸ் பார்த்தோமா காலம் மார்க்கிங், அப்புறமேலு எஸ்கவேஷனுங்க, அதாவது குழி எடுக்கிற இல்லைங்களா, காலத்துக்கான குழி எடுத்தது. அந்த செலவு என்னென்னு பார்த்தோமா ஜேசிபிக்கு வந்து ஒரு 8 மணி நேரம் ஆச்சுங்க. அப்புறம் டிராக்டரை வச்சுக்கிட்டோம். ஒரு டிராக்டர் வந்து ஒரு லோடுக்கு 100 ரூபா வாங்கினாங்க, அதாவது எடுத்து கொண்டு போய் பக்கத்துலேயே கொட்டுறதுக்கு. அப்போ அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜேசிபி எடுத்தது மட்டுமே வச்சு நம்ம பண்ண முடியாது, மேனுவலாக நம்ம லெவலிங் பண்ணணுங்க. அதுக்கு ஒரு 3000 ரூபா ஆச்சுங்க செலவு. ஸோ இது எல்லாமே நம்ம கன்சிடர் பண்ணணும். ஜேசிபி மட்டும் பத்தாது, இன்னும் 2 ஆள் மேனுவலாக நம்ம பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனோட செலவு என்னென்னு பார்த்தோமா லேபருக்கு 2000 ரூபா, அப்புறம் ஜேசிபி டிராக்டருக்குன்னு பார்த்தோமா மொத்தமாக 9600 ரூபா ப்ளஸ் 2000 11600 ரூபா ஆகுதுங்க. அடுத்த ப்ராசஸ் பார்த்தோமா பிசிசி போடணும். அதாவது நம்ம லெவல் பண்ணணும் காலம் குழிக்கு வந்து பிசிசி போடணுங்க. பிசிசி போடணும்னா கீழே ஒன்று ஜல்லி போட்டுவிட்டு மேலே வந்து ரப்பு கலவை போட்டு நம்ம கூட்டி விடுவோம். விளக்கு மாத்திரை போட்டு கூட்டி விட்டுருவாங்க, சின்ன கொஞ்சமாக தண்ணி தெளித்து. அதுக்கப்புறமேலு பார்த்தோமா காலம் மார்க்கிங் பண்ணுவாங்க. காலம் மார்க் பண்ணின உடனே நமக்கு இந்த மேட் கட்டி போடுவாங்க. கீழே ஃபுட்டிங்க்கு அந்த மேட் கட்டி போடுவாங்க. 6 இன்ச்சுக்கு வச்சுட்டு, அதாவது நமக்கு 4x4
ஹரிசாண்டலாக பார்த்தாலும் வெர்டிக்கலாக பார்த்தாலும் 4க்கு 4 இருக்குங்க. அதாவது கேப் இருக்கும், அது ஸ்பேஸிங் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நமக்கு 4க்கு 4 ஃபுட்டிங்கோட மேட்டோட சைஸு 4க்கு 4, 5க்கு 5, அதாவது ரெண்டு வகையாக இருந்துச்சுங்க இந்த நம்மளோட மேட்டு.
நாம் வாங்கின கம்பின்னு பார்த்தோம்னா ஜேஎஸ்டபிள்யூங்க. எல்லாத்துக்கும் அதாவது ஃபுட்டிங்க்கு, பீமுக்கு, ரூப்புக்கு, லிண்டலுக்கு எல்லாத்துக்குமே ஜேஎஸ்டபிள்யூ வாங்கியிருக்கோம். அதாவது Basementக்கு மட்டும் பார்த்தோமா 1.75 டன்னுங்க, 1,15,400 ரூபாய் இருக்குங்க. அடுத்ததாக நம்ம என்ன ப்ராசஸ் பார்த்தோம்னா தண்ணி தொட்டி, அப்புறம் செப்டிக் டேங்குங்க. தண்ணி தொட்டிக்கு வந்து செங்கல் வாங்கினோம். செங்கல் வந்து 6000 கல், அதாவது 2000 கல் வந்து தண்ணி தொட்டிக்காகவும் 4000 கல் பேஸ்மெண்ட்டுக்காகவும் வாங்கினோம். இந்த ஃப்ளையாஸ் கல் வந்து நம்ம செப்டிக் டேங்க்காக வாங்கிட்டோங்க. இந்த ரெட் பிரிக் செங்கல் வந்து நமக்கு 8 ரூபா 40 காசு வந்துச்சு. ஃப்ளையர்ஸ் வந்து 5 ரூபா 60 காசு வந்துச்சுங்க. அப்புறம் தண்ணி தொட்டி பூசுறதுக்கு ஆற்று மணல் வாங்கிட்டேங்க. ஒரு யூனிட் 12,000 ரூபா ஆச்சுங்க. அடுத்த ப்ராசஸ் பார்த்தோமா காலம் நிறுத்துறதுங்க. அதாவது நம்ம ஃபுட்டிங்கில் நம்ம மேட்டு போட்டு வச்சுருந்துருப்போம். அந்த மேட்டுக்கு அப்புறமேலு நம்ம காலத்தை நிறுத்தணுங்க. மேட்டு ஆல்ரெடி போட்டிருப்போம், ஃபுட்டிங் பிசிசி போட்டிருப்போம், மேட்டு இருக்கும். அதுக்கப்புறமேலு நம்ம காலத்தை நிறுத்தணும். கால் நிறுத்தினதுக்கு அப்புறமேலு தான் நமக்கு ஃபுட்டிங் காங்கிரீட் போடணுங்க. ஃபுட்டிங் காங்கிரீட் வந்து இந்தாண்ட வேலை நடந்துகிட்டே இருக்கும். சைடு பை சைடாக நாம் செப்டிக் டேங்கும் அப்புறம் நம்ம தண்ணி தொட்டியும் வேலை நடக்க செய்ய சொல்லிடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுட்டிங் தண்ணி சென்ட்ரிங் பண்ணுவாங்க, சென்ட்ரிங் கார் பண்ணுவாங்க. தண்ணி தொட்டியும் செப்டிக் டேங்கும் சிவில் ஒர்க்கர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. பேரலாக ஒர்க் நடந்துகிட்டே இருக்கலாம். இப்படி நடந்துகிட்டே இருக்கும்போது நீங்கள் காங்கிரீட்டுக்கான வேலையை பார்க்கணும். காங்கிரீட் என்ன செய்யணும்னா பாண்டிங் வாங்கணும். அதாவது காங்கிரீட் போடும்போது நம்ம காங்கிரீட் பாண்ட் கண்டிப்பாக கலக்கணுங்க. காங்கிரீட் பாண்டு என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்களேன், அங்கே அல்ட்ராடெக்லேயே காங்கிரீட் பாண்ட் இருக்குது. அப்புறம் அது உங்களுக்கு எல்லாம் நீங்கள் கடையில் கேட்டாலே சொல்லுவாங்க என்ன பாண்டு போடலான்னு சொல்லிட்டு. அதாவது காங்கிரீட்டை வந்து நல்லா பிடிமானமாக இருக்கிறதுக்கு சீல் அண்ட் ட்ரை நம்ம போட்டிருக்கோம். அல்ட்ராடெக் இது வாங்கி போட்டிருக்கோம். டாக்டர் ஃபிக்ஸிட் நிறைய இருக்குங்க. எந்த கம்பெனி உங்களுக்கு சஜஸ்ட் உங்கள் இன்ஜினியர் பண்ணுறாரோ அதை பார்த்து வாங்கி போட்டுக்கலாம். கண்டிப்பாக காங்கிரீட் பாண்டிங் போடுங்க. காங்கிரீட் பாண்டிங் போட்டதுக்கு அப்புறமேல அது வந்து 20 ml போடணும். ஒரு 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 மூட்டைக்கு 20 ml போடணுங்க. அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒவ்வொரு கம்பெனி ஒரு மாதிரி இருக்குது. ஒவ்வொன்றில் 50 லிட்டர் கலக்கணும்னு சொல்லுவாங்க ஒரு லிட்டருக்கு. ஸோ நீங்கள் கடைக்காரர் கேட்டுக்கோங்க, இன்ஜினியர் கேட்டுக்கோங்க. அப்புறமேலு ஃபஸ்ட்டு குச்சியில் குத்தி விட்டுக்கோங்க. அதாவது இந்த கோலில் குத்தினதுக்கு அப்புறமேலு வைப்ரேட்டர் கண்டிப்பாக போடணுங்க. அது என்ன ஏன்னு கேட்டிங்கன்னா கோலில் குத்துவாங்க. குத்துனா அந்த கரெக்டான இடத்துல வந்து உங்களுக்கு காங்கிரீட் வந்து எல்லா இடத்துலையும் போகுமானா போகாது. அதனால் வைப்ரேட்டர் போட்டுட்டு உங்களுக்கு எல்லா இடத்துலையும் இந்த காங்கிரீட் இறங்குற மாதிரி நீங்கள் வைப்ரேட்டர் போடணும். உங்கள் சிவில் ஒர்க்கர்கிட்ட சொல்லி மேஸ்திரியாக மேசன்கிட்டே சொல்லிவிட்டு அதை கண்டிப்பாக போட சொல்லுங்கள். சென்ட்ரிங் காரு அதை எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, வைப்ரேட்டர் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, நாம தான் எடுத்துகிட்டு வரணும். அந்த வைப்ரேட்டர் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு, அதாவது ரெண்டுக்கு தராங்க. இது 200 ரூபா ரெண்ட்டுங்க. அதாவது வைப்ரேட்டர் 200 ரூபா ரெண்ட்டு, அதை நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. இதனோட செலவு பார்த்தோமா ஃபுட்டிங்க்கு 50 மூட்டை சிமெண்ட்டுங்க, காலத்துக்கு 50 மூட்டை சிமெண்ட்டு, பிளிந்த் பீமுக்கு 50 மூட்டை சிமெண்ட்டு, அப்புறம் காங்கிரீட் பாண்டிங் அதான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா அல்ட்ராடெக் இது, அது ஒரு 5000 ரூபாய். மொத்தம் வந்து 45,000 ரூபா சிமெண்ட்டுங்க, 5000 ரூபா வந்து காங்கிரீட் பாண்டிங்கு, ஜல்லி வந்து 18,000 ரூபா.
Basement வரைக்கும் 10 டிராக்டர் தண்ணி தேவைப்படுங்க. அதனோட ஒரு டேங்க் வந்து 500 ரூபா, 10 டேங்கும் வந்து 5000 ரூபாங்க. அடுத்த ப்ராசஸ் பார்த்தோமா காலத்துக்கு ஷூ ஒட்டுவாங்க. இந்த ஷூ போட்டதுக்கு அப்புறமேலு தாங்க இந்த
மேலே காலம் வருது இல்லைங்களா, அந்த காலம் பாக்ஸ் வைப்பாங்க. அது வந்து அதுக்கு வச்சதுக்கு அப்புறமேல கவர் பிளாக் வைப்பாங்க. கவர் பிளாக் வச்சு தான் காங்கிரீட் போடுவாங்க. அப்பயும் நம்ம வந்து வைப்ரேட்டர் போடணும். காலம் காங்கிரீட் போடும்போதும் நம்ம வைப்ரேட் போடணும். வைப்ரேட் மறக்காமல் போடுங்க. அது கூட நம்ம காங்கிரீட் பாண்டிங்கும் போடணுங்க. காங்கிரீட் பாண்டிங்கும் வந்து இந்த காலத்துக்கும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி காங்கிரீட் போடணும். காலம் காங்கிரீட் போட்டதுக்கு அப்புறமேலு இந்த பிளாக் கலர் பெயிண்ட் இருக்கு இல்லைங்களா, அதான் பிட்டுமென் பெயிண்ட்டுங்க. அதாவது கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த பிளாக் கலர் பெயிண்ட் இருக்கும். பிட்டு ஃபிக்ஸ்ன்னு சொல்லியிருக்கு, டாக்டர் ஃபிட் ஃபிக்ஸ்ன்னு இருக்குது, பிட்டுமென் இருக்குது. அது நீங்கள் கடையில் கேட்டாலே சொல்லுவாங்க பிட்டுமென் பெயிண்ட்டு. ஃபுட்டிங்க்கு, பெடஸ்டலுக்கு எல்லாத்துக்குமே இதை அடிக்கணுங்க. பிளாக் கலர் பெயிண்ட் அடிக்கணும், மறக்காமல் அடிங்க. ஏன்னா அந்த கரையான் பிடிக்கிறது, அந்த எறும்பு வர்றது, அந்த நிலத்துலேருந்துலாம் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு அந்த பிளாக் கலர் பிட்டுமென் பெயிண்ட் அடிக்கணுங்க. பேரலாக நமக்கு பாருங்கள், இந்த செப்டி டேங்க் ஆகிட்டுருக்கு. செப்டி டேங்கு பூச தேவையில்லை, இதுக்கு வந்து ஃப்ளையாஸ் கல்லே போதும். ஸோ இதுக்கான செலவு என்னன்னு பார்த்தோமா, பிட்டுமென் பெயிண்ட் வந்து நமக்கு 5000 ரூபா ஆகுதுங்க. லிட்டர் வந்து 750 ரூபா கிடைக்கிது. ஸோ இதுக்கு வந்து நம்ம பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு தண்ணி தொட்டி வந்து மணலில் ஒரு யூனிட் வாங்கிட்டோம். அது மட்டும் நம்ம பூசணும். இதை வந்து செப்டிக் டேங்க் வந்து பூசலிங்க, ரப்பா மட்டும் பூசினாங்க, ஃபுல்லாக நல்லா எதுவும் பூசலை. இதுக்கு வந்து ஆற்று மணல் வேணும். அதாவது தண்ணி தொட்டிக்கு ஆற்று மணல் வேணுங்க. ஆற்று மணல் போட்டு பூசினதுக்கு அப்புறமேலு மேலே வந்து காங்கிரீட் போட்டுக்கணும். காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம 2 இயர்ஸ் சாரி இது போட்டுக்கிட்டோங்க, கன்சல்ட் பீம் போட்டுக்கிட்டோம். எதனாலனா இதுக்கு மேலே வந்து நமக்கு ஒரு 2 பாத்ரூம் வருதுங்க. ஒன்று சின்ன பெட்ரூம்குள்ளே ஒன்று, இன்னொன்று வெளியே ஒரு பாத்ரூம் வருது. அதாவது 2 வாஷ்ரூம் வருது. அதனால் நம்ம கன்சீல்டு பீம் போட்டுக்கிட்டோம் இந்த செப்டி டேங்க்கு மேலே. ஸோ நீங்கள் ரெண்டாக தடுக்குன்னா அது மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த பீம் பாருங்கள், பார்த்தீங்களா, நம்ம சொன்ன மாதிரி மேலே பிளிந்த் பீம் கட்டுறோம். பிளிந்த் பீம் நமக்கு 1.5 அடிங்க. இது பிளிந்த் பீம் நமக்கு 1.5 அடி, கவர் பிளாக் மொத்தம் 1.25 அடி, கவர் பிளாக் மேலே 2 2 இன்ச்சு வச்சு 1.5 அடி ஹைட்டு. பாருங்கள், இதுதான் வைப்ரேட்டர். வைப்ரேட்டர் போட்டுக்கோங்க. வைப்ரேட்டர்ஸ் முன்னாடி சொன்ன மாதிரியே 200 ரூபா ஒரு நாளைக்கு வாடகை. நீங்கள் கடையில் சென்ட்ரிங்கில் வாடகைக்கு கொடுவாங்க. இந்த காலம் பாக்ஸ்லாம் வாடகைக்கு விடுற இடத்துல எங்கேயும் கிடைக்கல, அங்கே வாங்கிட்டு வந்துடுங்க. அப்படி கிடைச்சதுனாலும் உங்கள் சென்ட்ரிங் கரெக்டி சொன்னாலும் எடுத்துகிட்டு வந்தாலும் ஓகே, வெள்ளன்னு கூட்டுங்க. அப்புறம் காங்கிரீட் ரேஷியோன்னு பார்த்தோமா 3க்கு 3 2ங்க. ஜல்லி 3 செட்டி, மணல் 3 செட்டி, அப்புறம் சிமெண்ட் வந்து 2 செட்டிங்க. அந்த ரேஷியோவில் போட்டு நாம் போட்டிருக்கோம். இதுதான் வந்து நம்ம Basement ஹைட்டுங்க. அதாவது பூமியிலேருந்து 4.5 அடி ஹைட்டுங்க. 1.5 அடி வந்து பிளிந்த் பீமு, 3 அடி வந்து பிரிக் வால், மொத்தம் 4.5 அடி ஹைட்டுங்க. இதுக்கு எல்லாமே பார்த்தோமா எம் சாண்டு தான் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அது கரூர் எம் சாண்டுங்க. யூனிட் 6000 ரூபா. லோக்கல் எம் சாண்டு 4500 வருது. நம்ம கரூர் எம் சாண்டு வாங்கிட்டோம். அதாவது நம்ம வீடு இப்போ வந்து Basement லெவலுக்கு வந்துருச்சுங்க. இந்த Basement நிரப்புறதுக்கு மண் கொட்டணுங்க. 20 டிராக்டர் மண் வாங்கினோங்க. ஒரு லோடு வந்து 1100 ரூபா. அப்புறம் இது ஜேசிபி நம்ம மேனுவலாக நம்ம கடப்பாறையில் குத்துறோமா அவ்வளோ தண்ணியெலாம் உள்ளே போகாதுங்க. அதாவது அது நல்லா கலக்காது, சொல்ல வரேன், நல்லா கலக்காது. அதனால் ஜேசிபி விட்டு நல்லா குத்தி கலக்கி விட்டுட்டாங்க.
கலக்கினது அப்புறமேலு நம்ம டெர்மைட் நம்ம யூஸ் பண்ணணும். அதாவது டெர்மைட்டை வாங்கி கடப்பாறையில் குத்தி அதில் ஊற்றி விடணுங்க. நல்லா ஒரு ஆழம் போகிற வரைக்கும் நல்லா போட்டு குத்தி விடணும். எதுக்குன்னா இந்த கரையான் இந்த எறும்புலாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த டெர்மைட் நம்ம போடுறதுங்க. ஸோ நம்ம Basement வந்துருச்சுங்க. மேலே வந்து ஒன்றரை ஜல்லி போட்டு விட்டு கலவை போட்டு கூட்டி விட்டால் இதுதான் வந்து நம்ம பேஸ்மெண்ட்டுங்க. இந்த பேஸ்மெண்ட்டுக்கான செலவு என்னென்னு இந்த இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ரெட் பிரிக் வந்து 54,000 ரூபாங்க. ஐயருக்கு 2,000 ரூபா. அப்புறம் அந்த பூஜைக்கு வந்து 5,000 ரூபாங்க. ஸோ இதை நீங்கள் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அப்புறமேலு காலம் மார்க்கிங்க்கு 2,000 ரூபா, ஜேசிபி டிராக்டருக்கு வந்து 9,600 ரூபா, ஃபில்லிங்க்கும் மண் எடுத்ததுக்கும் சேர்த்து. அப்புறம் வந்து பிரிக்கு வந்து சொன்னீங்கன்னா 18,000, சேண்ட் அதாவது ஆற்று மணல் பூசுறதுக்கு வந்து 12,000 ரூபாங்க. ஃப்ளையாஷ் வந்து 2,000 கல். அப்புறம் JSW கம்பி வந்து 1.75 டன்னு 1,15,400 ரூபாங்க. நம்ம கீழேருந்து மேலே வரைக்கும் ரூப் வரைக்குமே JSW தான் போட போகிறோம். இது வந்து பேஸ்மெண்ட்டுக்கான செலவு மட்டும்தான். அடுத்தது வந்து பிட்டுமன் பெயிண்ட் பார்த்தோம்னா டாக்டர் ஃபிக்ஸேட் வாங்கிட்டாங்க. இது 5,000 ரூபாங்க, அதாவது கரையான் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்தோமா ஃபுட்டிங்க்கு வந்து 50 மூட்டை, காலத்துக்கு 50 மூட்டை, பிளிந்த் பீமுக்கு 50 மூட்டை, காங்கிரீட் பாண்டிங் 5,000 ரூபாய். இது எல்லாமே சேர்த்து 15,000 ரூபாய். சிமெண்ட் 50 மூட்டை 15,000 ரூபா வருதுங்க. அதாவது 45,000 ரூபா சிமெண்ட்டு, காங்கிரீட் பாண்டிங் 5,000 ரூபா, ஜல்லி வந்து 18,000 ரூபாங்க. இது கரூர் எம்சேண்ட் 6 யூனிட் 36,000 ரூபாங்க. முன்னாடி சொன்னேங்க 6,000 ரூபா ஒரு யூனிட்டுன்னு. இப்போ பார்த்தோமா Basement சேண்டு வாங்கினது 18,000 ரூபா. மண் போட்டு குத்தி விடுறதுக்கு, Basement நிரப்புறதுக்கு. லேபர் இது வரைக்கும் ஆனது 1,30,000 ரூபாங்க. அதாவது சிவில் ஒர்க்கு, சென்ட்ரிங்கு, அப்புறம் காங்கிரீட் போட்டவங்களுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நமக்கு 1,30,000 ரூபா இருக்குது. அப்புறம் ரெண்ட்டு வந்து 7,000 ரூபாய் ஜேசிபி சேண்ட் ஃபில் பண்ணுறதுக்கு. அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு டீ பேட்டான்னு பார்த்தா 10,000 ரூபா. 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வீட்டுக்கு பேஸ்மெண்ட்டுக்கான செலவு மட்டும் 5 லட்ச ரூபாங்க. ப்ளஸ் ஆர் மைனஸ் கொஞ்சம் ஆகலாம். வீடு கட்டுன்னு பிளான் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் போர்வெல் பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.